நீ வருவன்னு எனக்கு தெரியும்.
வணக்கம் செட்டு. ஏய் ஏய், கரெக்டாக தூக்குடா. ஏய் குச்சிடுறா விட்றா.
நீங்களும் சேஃபு நானும் சேஃபுன்னு தானே சொன்னேன்.
ஆமாம் பாஸ்.
பின்னாடி செவக்க வச்சிட்டான்டா அவன். போலீஸாடா அவன். மரப்பட்டியில வேலை செய்யற மாதிரி இருக்கான்டா. படுகு வச்சு பின்னாடி ரம்பத்தை விட்டான்.
ரொம்ப வலிச்சுதா பாஸ்?
அவன
வலிக்கும் பாஸ், வலிக்கும் பாஸ். 1 minute pass, phone வருது. ஹா Deepa, hi, how are you? ஹஸ்பண்டோட ப்ராப்ளமா? எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது பாஸ்.
கட் பண்றா.
கட் பண்ணிட்டேன் பாஸ்.
வெட்டி கிளிக்கு ட்ரெஸ் போட்டவன யாரா அது? எங்களை உள்ள தள்ளிட்டு வெளியில இன்னொரு லவ், அது கள்ள காதல்.
ஏய் சி, அவனே புள்ள பூச்சி, அவனை விடுங்கடா.
டேய், பின்னாடி பழுத்தது எங்களுக்கு, உனக்கு இல்ல. கவனி சாப்பிட்றா.
உனக்கு பட்டது பத்தாது, உனக்கு இன்னும் இருக்குது.
பாஸ் இதுலேயும் பிரச்சனை பாஸ்.
கள்ளக்காதல்னாலே பிரச்சனை தான்டா.
அதுக்கு தான் பாஸ் சரி பண்ணுறதுக்கு நான் இன்னொரு டீமை தேடிட்டு இருக்கேன் பாஸ்.
இன்னொரு டீமா?
ஆ,
யாரா அவனுங்க?
அதுவும் நீங்கள் தான் பாஸ்.
திரும்பி பாக்குறானா பாரு.
துட்டாது குடுறா.
மச்சான் பின்னாடி திரும்பி பாரு, பிசிறு பறக்குது பாரு.
ஏன் நீ குடுக்குறன்றியா?
ஹே, kai naraiya kannadi வளையல் சத்தம், என் கனவுல நீ கன்னத்தில தாரிய முத்தம்.
ஹை ஸ்பீட்ல என்ட்ரி ஆகுது. அட்டுக்கண்ணில் விழுந்துரும் பாரேன்.
இந்த ஏரியாவில் யாரும் இல்லை பெண்ணே உன்னாட்டம், இந்த ஏரியாவில் யாரும் இல்லை பெண்ணே உன்னாட்டம். நீ அசத்திரியே இந்தி படம் ஹீரோ நீ ஆட்டம்.
பாத்தியா உன் புள்ளைய? என்ன படிக்கிற பொண்ணுங்களாம் எங்களை மாதிரி அட்டு பசங்க தான் லவ் பண்ணுதுங்க இப்பெல்லாம்.
டேய், அது படிக்கிற பொண்ணுடா.
வாய் மூணு சும்மா இருக்க மாட்டே நீ. சாமானம் தொலைக்கு பிஞ்சுக்கெல்லாம் வாங்கி தரேன்.
தொடப்பக்கட்ட பிஞ்சிடும் வேலையை பாரு.
கொலுசு கல்பு காட்டுது, வளையல் வளைச்சு போடுது, தினசாரட்ட ஜட பின்னல் கட்டி இழுக்குது, முக்குத்தி முறைச்சு பாக்குது, ஜிமிக்கி ஆட்டம் போடுது, தலுக்கான தீ போட்டு என்ன சுட்டு தள்ளுது.
கம்ப்ளீட்.
கலரு மில்க் ஒயிட்டுமா, கண்ணோட்டி புல்லைட்டுமா, உதடு அல்வா சுவிட்டுமா, மொத்தமா
டேய், துட்டு தர மாட்டான்.
ஏய் நிறுத்து.
என்ன
ஏய்,
என்ன சீனா?
கிடைக்குமா?
என்ன வரும்போது பாக்குற, போகும்போது பாக்குற, பசங்க வேற ஓவரா கலாய்க்கிறானுங்க, கிழவி வேற ஒரு மாதிரி பாக்குது. நான் என்ன லூசா? எப்படி பாக்குறா பாரு. ஏய் பார்த்து தானே போற, ஏன் பேசுனா பேச மாட்டோமா?
நான் பாக்குறேன்னு தெரியுதுல, ஏன் நீ வந்து பேசினா பேச மாட்டோமா? ஏய், நீ எப்படி கெத்தோ நானும் அப்படி கெத்து.
இதோ பாருடா, இது பார், யார் கெத்துன்றது முக்கியம் இல்ல, அங்க யார் வரா பாரு பாரு.
ஆஹா, யாரு? ஐயோ போ, நகரு.
ஏய்
ஆத்த அபேஸ் பண்ணிட்டான், சாப்பா சானா புடிச்சிட்டான், சல்பி முட்டாயத்தான் குல்பி ஐசா ஆக்கிட்டான். ஏ kai naraiya kannadi வளையல் சத்தம், என் கனவுல நீ கன்னத்தில தாரிய முத்தம்.
தவுலோண்டு பிசுறு நம்மளே கலாய்க்குது.
ஏய் அட்டு, உனக்கு தில் இருந்தா தனியா மீட் பண்ணலாமா?
இந்த ஏரியாவில் யாரும் இல்லை பெண்ணே உன்னாட்டம், நீ அசத்திரியே இந்தி பட ஹீரோ நீ ஆட்டம்.
அந்த மேட்ரா சபையில் 7 பேர் ஓட விட்டு வெட்டினது அது நான் தானே? டவுட்டாக இருக்குதா? வேணா சொல்ல, இப்பயே ஒருத்தனை போடுறேன். இதோ இங்கே இருக்கிறான், இவனை போட்ட இல்லை போட்டலாம். அண்ணா இப்போ தானே ஆட்டோவில் பொருளை ஏற்றண்ணா வந்துடுவேண்ணே, ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவேன். அண்ணா கேட்டு பாருங்கண்ணா, செம்ம சார்புண்ணா சப்ப வட சென்னை புல்லா.
டேய்
டேய் இரா பேசிடுங்களா குறுக்குல குறுக்குல. அண்ணா அது நம்ம பசங்க தான், நான் தொழில் கற்றுக்கிறதுக்காக வந்துக்கிறானுங்க.
பாத்தியா?
சென்னையில் இருக்கிற எல்லாரும் ரவுடி நம்ம கிட்ட தொழில் கற்றுக்கணும் தானே. டேய் எல்லாம் ஏறு ஏறு.
டேய் என்ன வைன் ஷாப் சரக்கு அடிக்க கூட்டின்னு போறாங்க, கூப்பிட்ட உடனே போய் உக்காடுற. ஒரு வாட்டி புண்ணானது பத்தாது, திருப்பி கூட்டின்னு போய் பழுக்க வைக்க பாக்குறான்.
அதான் ஆறிச்சுல்ல.
போறியா?
டேய் என்னடா பேச்சு பேசுற? அன்னைக்கு என்ன நடந்தது?
என்ன ஆகுது? ஆ
நீ கையெடு, நான் அங்கே அண்ணன்கிட்ட பேசுகிறேன். அன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு மட்டை பண்ண போனேன்னா அங்கே ஒரு 8 பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, 7 பஸ் கிராஸ் ஆயிடுச்சு.
ஆமா. ஆ ஆ அப்படின்றியா?
சந்தில் பூந்து போகும்போது கரண்ட் பாஸ் ஆயிடுச்சுன்னா அதான்.
டேய் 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 எல்லாருக்கும் தெரியும், நிறுத்து. பார் அட்டு தலைமையில போறேன்னா சொல்லு, போயிட்டு வரலாம். இல்லைன்னா வரல, ஆளை விடு.
டேய் அவன் அங்கே பாடுறான் கனவுல கடாய் கவுத்து போட்டு எண்ணெய் ஊற்றி
ஏய் பார்த்துடி, என்ன
உனக்கு தில் இருந்தா தனியா மீட் பண்ணலாமா?
பக்கோடா போட்டு அவனை எதுக்குடா நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்?
கொதிக்குதுல்ல, பகடாவை பார்த்து போடு.
ரெண்டுல ஒன்று தொடுறான் தொடுறா.
ஏன்
தப்பிச்சு.
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இந்த வரல மட்டும் தொட்டு தான் வச்சுக்க, இங்கே மட்டையா இருப்ப நீ. நான் எவ்வளோ பேர் ரவுடிரா வரையா இல்லையா நீ?
ஐயோ
ஆ பெரிய ரவுடிங்கெல்லாம் தனியெல்லாம் போய் பண்ண மாட்டாங்க, கும்பலோட தான் போகணும்.
அப்ப நீ தனியா போய் பண்ணிட்டு வானா?
நான் தான் மாவு பசுறேன்னு சொன்னேன்ல, இருடி.
உன் வீட்டு ரிசப்ஷனுக்கு போயினுக்கிற, நேரா போற, கட் பண்ணி கட் பண்ணி போடா, அப்பதான் ரவுடிக்கு அர்த்தம். போடா. யாருடா அவன்? ஏய் மேட்ரு குத்தூர் லைன்ல வந்துக்கிறாரா?
மூஞ்சி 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 மூஞ்சிக்க மூஞ்சிக்க.
அவன் மூஞ்சிலாம் பார்க்க முடியாது உன்னால.
நிறைய கேள்டா.
ஆ சொல்ல. ஆ ஆ இதோ பையனுக்குண்ணா. ஆ ஆ என்னது? அண்ணா ஐயோ அண்ணா, நான் பிள்ளைங்கிட்ட சார்பா சொல்லி வச்சிருக்கேண்ணா. நான் அவன் இல்லாம பரவாயில்ல, வேற என்ன போறேண்ணா? நான் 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 டேய் டேய் நீ அது எதிர்டாடா, உன்னையாவது போறேன்டா. அண்ணா ஹலோ அண்ணா.
என்ன மாமே?
அது மேட்ரு கேன்சல் ஆயிடுச்சு மாமா. ஐயோ காவா ஓபன் பண்ணிட்டானுங்களே. டேய்
ஆ சொல்லுடி.
நாளைக்கு காலையில சீக்கிரம் வந்துடுறியா?
நாளைக்கு நான் வரமாட்டேன்.
ஏன் என்னாச்சு? ஏதாவது வேலையா?
நாளைக்கு நான் அட்டுவை பார்க்க போறேன்.
எப்ப பார்த்தாலும் அட்டு அட்டுன்னு சொல்லிட்டு இருக்க, எனக்கு என்னவோ சரியா படல, பாத்துக்கோ.
உன் வேலையை பாரு, போனை வை.
அவகிட்ட நிறைய பேசணும். என்கிட்ட பேசுவாளா?
டேய் சுந்தரியை தூக்கிட்டாங்களா?
என்னடா? எங்கடா?
ஏய் எங்கடா அவனை பண்ற?
இங்கதான்டா.
நில்றா, ஏ நில்லுங்கடா. என் உயிரே போனாலும் இந்த விஷயத்தை யார்கிட்டும் சொல்ல மாட்டேன்.
ஏய், இதெல்லாம் தெரிஞ்சு மாடி நான் லவ் பண்ண.
ம், இந்த உடம்புல இருக்கிற உயிரும் மானமும் அட்டு கொடுத்தது. அப்ப இருந்தே உன்னுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் உனக்கு என்ன பிடிக்காதா?
பிடிக்கும். நீ ஏன் பெரிய பகடா ஓனர் பொண்ணு, பெரிய இடம், நம்மளே குப்பைமேடு.
ம் ம்.
அதான் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு பார்த்தேன். ஆனா இப்படி வந்து முடியும்னு எதிர்பார்க்கலடி.
ஏன் குப்பமேட்டில் வளர்ந்தா லவ் வரக்கூடாதா? என் அட்டுக்கு வரும் லவ்.
ஏய், உன் கை கொஞ்சம் பிடிச்சிக்குவா.
படிச்சவன் கிட்ட கூட இந்த நல்ல மனசை எதிர்பார்க்க முடியாது. இவன் ரவுடியா இருந்தாலும் என்னை கேட்டுட்டு தான் தொடுறான். இதான் என் அட்டு. ம்.
அதுக்குன்னு கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாதுடி.
என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது?
அப்படியே பார்த்தா முகம் தெரியுது, ஆனா உள்ள நிறைய மறைஞ்சுக்குது. அதெல்லாம் தாண்டி சரியா தெரிய மாட்டேந்தே.
சீ, உன் பேருக்கு ஏத்த மாதிரியே பேசுற.
ஏய், உன் மனச சொன்னண்டி.
என்னைக்கு என் கூட வாழணும்னு ஆசைப்படுறியோ அன்னைக்கு இந்த சட்டையோட தான் நான் உன்னை பார்க்கணும். இந்த சட்டையை நான் ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்தது. ஏய், பிடிக்கலையா?
ஏய் பிடிச்சிருக்குடி.
<laughs>
உள்ளகிறது எடு. ஏய், ஒழுங்கா டீப்ல ஏற்று போடுற, ஒழுங்கா இல்லை. இந்த சரக்கு எவ்வளோ தெரியுமா? அது சொல்கிறா.
அண்ணா சரக்கு வந்துச்சுண்ணா.
சரக்கு அட்டிக்கு சேப்பா எடுத்துன்னு போ.
சரிண்ணா. ஏய், சைக்கிளை கரெக்டாக ஃபாலோ பண்ணு.
என்னடா கொளுத்துற? முதல்ல லைட்டரை வாங்கடா. ஏய், மொத சரக்கு அட்டிக்கு சேஃபாக போய் சேரணும். இல்லை அது
நம்ம பிள்ளைங்க ஆட்டோல ஃபாலோ பண்ணினே சுத்தினு இருக்கிறாங்களே.
ஜெயண்ணா, அட்டிய போலீஸ் ரவுண்ட் பண்ணிட்டாங்க.
ஏய், சரக்கா போடுறா. வாடா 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 வாடா. ஏய், எல்லாம் காலி அவங்க. வா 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 வா.
ஏய், அப்படி வர்றா.
ஏய், ரோடா பண்ணுங்கடா அவனை. ஏய் ஏய் ஜெயா, கல்ல கீழே போடுறா. ஏய் டேய் ஜெயா, போடுற கல்ல கீழே போடுறா.
போலீஸ் கூட பார்க்க மாட்டேன், சாவ வச்சிருவேன்.
புடுறா அவனை.
போடே, கிட்ட வராதே, மழை வந்தா கொன்றுவேன்.
ஏய் புடுறா அவனை, புடுறா. போடுற கல்ல, போடுற கல்ல கீழே போடுறா.
போடா.
புடுறா புடுறா அவனை, புடுறா. ஏய்
சார், என்ன சார் தப்பு செஞ்சா அட்டில வந்து அசிங்கம் பாத்துறீங்க?
ஏய், அதான் ஸ்டேஷன்ல வந்து பேசுறேன், ஏற வண்டியில.
ஐயா
ஜகுல கொஞ்சம் தண்ணி எடு.
பாத்தியா, எதிரிகள்ல உட்காந்து சரக்கு அடிக்கிறான் பாரு.
அவனுக்கு அங்கதான் போதை ஏத்து போல.
ஏன் இங்கே உக்காந்து அடிக்க மாட்டாரா அவரு?
ஏ உர்றா அவனை.
சரக்கு சாப்பிட்றியா? சாப்பிட மாட்டேன்னா வேணாம்.
டேய், ரெண்டாவது ரவுண்டு போறாரு பார், மானம் கட்டவன்.
ஏய்
என்னடா
அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டியா? வா.
இரு வரேன்.
டேய் கிளம்புடா. ஏய் அதை விட்டு வாடா.
என்ன பாக்குற? வட்டா?
ஏய் வண்டி ஏறுறா.
ஏய் அவன் பின்னாடியே போடா.
Hello pakoda baby, how are you?
Hello,
உள்ள போமா.
ஏய் வண்டிடுறா.
10 வயசுல இருந்து நான் உழைச்சு சாப்பிடுறவன்டா. என்ன போய் உன் எச்சி கிளாஸ கழுவ வச்சுட்டியே.
வாட்டு 10ஆம் நம்பர் மட்டும்.
எங்கண்ணா? ஏய் வாங்கடா.
எவனுக்கும் பயப்பட மாட்டான், எதிரிக்கு இடம் விட மாட்டான். எவனையே எய்ப்பவன் இவன்டா, தினமும் தெருவில் வெட்டு குத்துடா.
ஏய் சார் பாருங்கடா.
யோ அங்க என்ன பாக்குற? போயிட கிட போற, போடியா கையத்தை போடியா.
ஏய் யாரா நீ?
அதே நான் யாரா? ஏய்
என்ன பண்ண?
ஏய், நீங்க 10 பேரு, நாங்க 2 பேரு. யார் வெளில போறாங்கன்னு பார்க்கலாமா? டேய் கதவை லாக் பண்றா.
ஏய்
ஏய் சீ வா. நோ ஏன் சிவானா? ஏய் இன்னொரு தபா அண்ணனுக்கு இது மாதிரி ஆச்சு பேச மாட்டேன், சொல்லிவிடுவேன். ஆ வாண்ணா போலாம்.
நமக்கு வேலையெல்லாம் போச்சே.
அட்டு 10 பேருக்கு முன்னாடி பொருளை சறுக்குன்னு உருவிட்டிய, என்ன ஆயிருக்கும் ஆட்டு?
அண்ணா அவனுங்க ரவுடி பசங்கண்ணா, நிறைய பேசுவானுங்க, ஆனா செய்ய மாட்டானுங்க. நாம செய்யற பசங்க நிறைய பேச மாட்டான், தார்ப்பா செஞ்சிருவான். வாண்ணா.
நீ சொல்றதும் வாஸ்தவம் தான்பா.
சரி என்னண்ணா பிரச்சனை?
சப்பே டெண்டர் ஒன்று கட்சிக்குது ஆட்டு, அதுல 4 காசு கிடைக்கும். அதை மிரட்டி கேட்குறானுங்க. நம்மளை நம்பி 4 பிள்ளைங்க இருக்குதுங்க, குடும்பங்குது, எப்படி அட்டு கொடுக்க முடியும்?
அண்ணா அதை உன்னா பாத்துக்கலாம்.
அட்டு அந்த இடத்துல என்னை தூக்கி நிறுத்திட்டாட்டு.
நோ உனக்கு ஒன்னா நான் வராம வேற யாருண்ணா வருவா?
குடுப்பா.
நோ என்னண்ணா இதெல்லாம் அசிங்கப்பத்திரண்ணா?
ஏ குடு அப்படியே.
வைண்ணா இதெல்லாம்.
குக்கர் முக்கா சொல்றாரு.
அண்ணா அதெல்லாம் ஒன்றும் வேணாண்ணா.
அட்டு
பாய் பை பாய். அண்ணா தம்பி மாதிரிண்ணா உக்காருண்ணா.
என்னப்பா அது?
ஏங்க அண்ணா அண்ணா நான் வாங்கிக்கணும் கொடுங்கண்ணா.
வராட்டு. சரி பாய்.
அண்ணா
வராட்டு. சரிண்ணா போலாம் போலாம்.
நம்ம ஏரியாவுக்கு வந்துடாட்டு.
வந்துடுண்ணா.
ஏய் வந்த துட்டியும் விட்டியாடா.
ஏய் வாடா சப்ப, நம்ம அண்ணன்டா அவரு.
ஆ.